விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு சொசைட்டியில் கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை தனியார் உர நிறுவனங்களில் கடைகளில் கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், வந்து nano urea அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜாயிண்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கொடுக்கக்கூடிய ஜாயிண்டை வந்து களைக்கொல்லியோடு கலந்து அடிங்கிறாங்க, பூச்சி மருந்தோட கலந்து அடிங்கிறாங்க. பூச்சி மருந்தோட கலந்து அடித்து ஒரு சில விவசாயிகளுக்கு அனுபவம் அப்படிங்கிறது இருக்கும். பட் களைக்கொல்லியோட கலந்து அடின்னு சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும், அப்படி அடிக்கும் போது ரிசல்ட் உண்மையிலேயே நல்லா இருக்குதா, இப்படி அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைக்கப்பட்டது தானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய விவசாயிகள்கிட்ட இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். எந்தெந்த களைக்கொல்லி கூட கலந்து அடிக்கணும், அடிக்கக்கூடாது, எப்படி அடிக்கணும், அடிக்கக்கூடாது, எவ்வளோ டோசேஜ், அப்படி அடிக்கும் போது எது மாதிரி ஒர்க் ஆகுது, உண்மையிலேயே அது வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுக்குதா இல்லை செடிகளை பாதிக்குதா அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த nano urea அப்படிங்கிறத களைக்கொல்லி கூட கலந்து அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த nano urea நம்ம வந்து களைக்கொல்லியோட கலக்கலாமா கூடாதா அப்படிங்கிற டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி nano urea அப்படிங்கிற ஒரு விஷயம் எதற்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த nano urea களைக்கொல்லி கூட கலக்கலாமா கலக்கக்கூடாதாங்கிறதும் கலந்தால் ஒர்க் ஆகுமாங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, nano urea அப்படிங்கிறது நம்ம urea வந்து வயலில் போடுறதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவாக கொண்டு வந்தாங்க. ஸ்ப்ரேயிங் மேலே செடிகள் மேலே தெளிக்கிறது மூலயமா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. அது உண்மையிலேயே ஒர்க் ஆகுது. ஒரு சிலர் வந்து டேங்க் இருபத்தஞ்சி முப்பது மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணுறாங்க, அது ஒர்க் ஆகிறதே கிடையாது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு டு அஞ்சு எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு nano urea ஸ்ப்ரேவிங்கை பொறுத்த வரைக்கும். ஓகேவா, அப்படி இது வந்து நியூட்ரியன் அப்டேக்கு எல்லாத்தையுமே ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது nano urea கொடுத்துருக்கு. இது வந்து நேனோ பார்ட்டிகல்ஸ் மூலிமா பண்ணியிருக்கிறதுனால இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் செடிகளுக்கு டைரெக்டாக கான்டாக்டில் போய் சேர்ந்துருது. ஓகே, நம்ம போடக்கூடிய நேனோ உரங்கள், அது urea உரங்கள் எல்லாமே வந்து செடிகளுக்கு போய் சேருது அப்படின்னா ஃபுல்லாகவே போய் சேர்றது கிடையாது, முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த களைக்கொல்லியை கலக்கிறது அப்படிங்கிற டாப்பிக்கில் வரும்பொழுது விவசாயிகள் நிறைய பேர் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருப்போம். என்னென்னா, urea ஒரு மூட்டை urea கூட வந்து ரெண்டு கிலோ சாரி ஒரு கிலோவோ ஒன்றரை கிலோவோ அடட்டாப்போ யூரியாவோட போட்டு கலந்து வயலில் விசிறி விட்டுருவாங்க. அப்படி விசிறி விட்டுட்டு தண்ணி கட்டி சோளம் ஊனுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது களைகள் முளைப்பது கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்கலாம். ஸோ அப்படி urea நம்ம நார்மலாக போடக்கூடிய urea மூட்டையோட ஒரு கிலோவோ இல்லை ஒன்றரை கிலோவோ அடடாப்பை போட்டு நல்லா கலந்து வயலில் விசிறி விட்டு தண்ணி கட்டும் பொழுது கண்ட்ரோல் ஆகிற களை nano urea டேங்க்கில் மிக்ஸ் பண்ணும் போது கண்ட்ரோல் ஆகுமா ஆகாதா, அதான் கேள்வி. ஓகே, ஸோ ஓகே, இது வந்து கவர்மெண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி அடின்னு சொல்கிறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? கவர்மெண்ட் வந்து நீங்கள் nano யூரியாவோடையோ இல்லை யூரியாவோடையோ ஹெர்பிசைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லிகளை கலந்து அடிங்கன்னு சொல்லி அரசாங்கத்தில் இருந்தோ இல்லை agriculture ஆஃபீஸில் இருந்தோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க கிடையாது. இதை நாமளாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரோம். ஏன்னா நிறையா விஷயங்கள் விவசாயிகளாக பார்த்து கண்டுபிடிச்சி தான் கம்பெனிக்காரங்களுக்கு சொல்கிறோம். ஸோ அதேமாதிரியே இது ஓகே, நம்ம இன்னும் இழுக்க வேணாம், சிம்பிளாக முடிச்சிடும். ஓகே, இப்போ இந்த களைக்கொல்லி கூட nano urea கலக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கலக்கலாம். கலந்து நண்பர்கள் நிறைய பேர் அடிச்சிருக்காங்க. ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன அதே டோசேஜ் தான். டேங்க்குக்கு சாரி ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு டு அஞ்சு எம்எல் அப்படிங்கிறது நம்ம க்ரோத்துக்கு செடிகள் வந்து வளர்கிறதுக்கு இதற்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸோ களைக்கொல்லிக்கு அப்படின்னு சொல்லி போகும்பொழுது நம்ம வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு எம்எல் அப்படிங்கிற ஒரு டோசேஜில் போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். முடிஞ்சால் அஞ்சு எம்எல்ங்கிற டோசேஜ் கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது செடிகளை பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்குது நிறையா பேர்கிட்ட. கண்டிப்பாக செடிகளை இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையிலையும் பாதிப்பு அப்படிங்கிறது பண்ணாது. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஃபீல்டில் நம்ம செக் பண்ணி பார்த்துருந்தோம். ஸோ அங்கே வந்து அவங்க ஸ்ப்ரே பண்ணும் பொழுது மற்ற களைக்கொல்லிகள், அந்த களைக்கொல்லிகள் வந்து எந்த களைக்கொல்லிகளாக வேணால் இந்த கிளாரிக்ஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், லாடிஸ் டெக்னிக்கலாக இருக்கட்டும், டெம்போசினாக இருக்கட்டும், மீசோட்ரெயினாக இருக்கட்டும், இல்லை க பேராகோ டைக்ளோரைடாக இருக்கட்டும், கிளைஃபோசினேட் அமோனியமாக இருக்கட்டும், எந்த களைக்கொல்லிகளாக வேணாலும் இருக்கட்டும், அது கூட அதை தனியாக அடிக்கும் பொழுது ஒரு சில களைக்கொல்லிகள் நம்ம பயன்படுத்தும் போது தாவரத்தை மக்காசோளம் மேலே படும் பொழுதோ இல்லை ம மேலே படும் பொழுதோ வந்து வெள்ளை வெள்ளையாக போகிறது, இதுமாரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஓகே, அதாவது அவங்க nano urea யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது டேங்க்கு நாற்பத்தஞ்சு எம்எல் ஐம்பது எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அந்த வெள்ளை வெள்ளையாக வர்றது இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரலை. கூடவே களைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கண்ட்ரோல் ஆகிடுச்சு. காரணம் என்ன அப்படிங்கிறத அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். nano urea அப்படிங்கிறது செடிகளோட வளர்ச்சி அதிகப்படுத்துறதுக்கு தானே. அந்த இடத்துல எப்படி களைகள் கண்ட்ரோல் ஆச்சு? பில்லு மேலே படும்போது nano urea பில்லோட அதோட வேலையும் பார்க்கும் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக nano urea அதோடைய வேலை பார்த்ததுனால தான் அந்த களைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, அதை இன்னும் நிறைய நண்பர்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி யூஸ் பண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க அடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த nano urea எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதோடைய ஒரு புரிதல் இல்லை, அதான் காரணம். ஓகே, ஸோ இப்போ nano urea ஒர்க் ஆகும்போது நம்ம ஸ்ப்ரே பண்ண உடனே செடிகளுடைய வளர்ச்சி இன்சாமினேட், அதாவது பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கை ஏற்படுவது, இதுமாரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தூண்டுது. அதாவது ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான மெட்டபாலிசத்தை அதிகமாக தூண்டி விடுது. அப்படி தூண்டி விடும் போது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சர்க்குலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். எங்கன்னா அடியில் இருந்து இலையோட லீஃப் எல்லா இலைகளுக்கும் போகக்கூடிய அந்த சர்க்குலேஷன் அப்படிங்கிறது ஸ்பீடாக இருக்கும். இப்போ அந்த மருந்தோடு சேர்த்து நாம் ஒரு களைக்கொல்லியும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த சர்க்குலேஷன் போகுது இல்லையா, நேனோ யூரியோட சர்க்குலேஷன் மெட்டபாலிசம் ஆக்டிவேஷனுக்கு போகுது இல்லையா, அந்த ஆக்டிவேஷனோட சேர்ந்து அந்த களைக்கொல்லியும் கூட சேர்ந்து போகும் பொழுது அந்த களைக்கொல்லியோட ரீச் அப்படிங்கிறது வழக்கத்தை விட ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது நேனோ பார்ட்டிகல்ஸ் வேறு. நம்ம ஆல்ரெடி என்ன சொன்னோம் வீடியோ ஸ்டார்டிங்கில், நேனோ யூரியாவில் eighty to ninety percentage nano particles மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகிறதுனால ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அதுவும் நைன்ட்டி பர்சன்டேஜ் பக்கமாக எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவாக தான் இருக்கும்.
யூரியாவோட எஃபிஷியன்சிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது இந்த களைக்கொல்லியோட எஃபிஷியன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ வந்து அறுபது பர்சன்டேஜ் கேட்குது அப்படின்னா இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ரொம்ப எஃபிஷியன்சியாக ஒர்க் ஆகும்போது ஆல்மோஸ்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கேட்க ஆரம்பிக்குது. அப்படி அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் போது களையோட கண்ட்ரோல் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டடாக இருக்குது. ஓகே, சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லியோட தா இது பிரச்சனை இல்லாத இருக்குது. அந்த ஒயிட் சொரும்பில் வரது இது மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லாதையே இருக்குது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் களைக்கொல்லி கூட nano urea மிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம், நிறைய விவசாயிகளுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ களைக்கொல்லியோடைய சாரி nano urea களைக்கொல்லியை மிக்ஸ் பண்ணலாமா? நான் மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் ப்ரீ மிக்சடாக இருக்கக்கூடாது. ஓகே, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கிளைசல் பத்து டப்பா தண்ணி பத்து டே டேங்குக்கு இருக்கிறத ஒரு லிட்டரை ஊற்றிட்டு nano urea டப்புன்னு பத்து டேங்குக்கு தேவையான அளந்து ஊற்றிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் அப்படிங்கிறது ஆகாது. கிளைசல் அப்படின்னா நூற்றம்பது எம்எல் டேங்க்கில் ஊற்றுறீங்க அப்படின்னா கூடவே இது வந்து ஒரு லிட்டருக்கு நாலு எம்எல் இல்லை அஞ்சு எம்எல் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி டேங்க்கில் செப்பரேட்டாக ஊற்றி டேங்க்குள்ளே தான் மிக்ஸ் ஆகணும். அந்த பாஞ்சு லிட்டரோ பதினாறு லிட்டரோ தண்ணி இருக்கு இல்லையா, அது கூட தான் மிக்சிங் அப்படிங்கிறது நடக்கணுமே தவிர வெளியே தனிப்பட்ட முறையில் இதோடைய மிக்சிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறத சுத்தமாக கொடுக்காது. ஓகே, எந்த ஒரு விஷயத்தை விவசாய நண்பர்கள் கணக்கில் வச்சுக்கணும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதோடைய ரிசல்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு அப்டேட் பண்ணுங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில். ஓகே, இது வந்து என்னுடைய அனுபவத்திலையும் நான் ஒரு சில விவசாயிகளுக்கு கொடுத்தேன், அவங்களுடைய அனுபவத்திலையும் தான் இதை நான் சொல்கிறேன். பட் ஆனால் ரிசல்ட் அப்படிங்கிறது நேனோ யூரியாவும் களைக்கொல்லியும் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது வருது. அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. ஓகேங்களா? இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் நேனோ யூரியாவோட களைக்கொல்லியை மிக்ஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா என்ன ஏது அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சப்போஸ் அவங்க இதை வீடியோ பார்த்து நீங்கள் யூஸ் பண்ண யோசிச்சு ஒருவேளை அவங்க யூஸ் பண்ணி ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லியோட நேனோ யூரியாவை பயன்படுத்தலாம் இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம புது வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அப்படிங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணி நம்ம புது வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.